ஒரு ரயிலில் பயணித்த பயணிகளுக்கு ஒரு அழகான மற்றும் எதிர்பாராத ஆச்சரியம் காத்திருந்தது. அது அவர்களில் பலரை சிரிக்கவும் வைத்தது. அதற்கு காரணம் ஒரு காவலர். ரயிலில் டீ விற்கும் தொழிலாளி ஒருவர் பல மணி நேரமாக ரயிலில் நடந்து பயணிகளுக்கு சூடான டீயை விற்றுவிட்டு இறுதியில் சோர்வுக்கு ஆளாகி ரயிலின் ஒரு இருக்கையில் உட்கார அவரை தூக்கம் ஆட்கொண்டது. டீ கெட்டில் அவரது கால்களுக்கு அருகில் வைக்கப்பட்டிருக்க, காகித டீ கப்புகள் இருக்கையில் கிடக்க, டீ விற்பவர் அசதியால் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த ரயில் பெட்டிக்குள் நுழைந்த ஒரு போலீஸ்காரர் டீ விற்பவர் தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்தார். அவரை எழுப்புவதற்கு பதிலாக அந்த போலீஸ்காரர் அவரது டீ கெட்டிலை எடுத்துக்கொண்டு டீ விற்க கிளம்பிவிட்டார். ரயில் பெட்டியின் குறுகிய பாதையில் அங்கும் இங்கும் டீ கெட்டிலுடன் நடந்து பயணிகளிடம் மிச்சமிருந்த டீயை விற்றார் அந்த போலீஸ்காரர். சிறிது நேரம் கழித்து டீ விற்பவர் கண் விழித்தார். முதலில் தனது டீ கெட்டில் காணாமல் போயிருப்பதை பார்த்து பீதி அடைந்த அவர் பதட்டத்துடன் டீ கெட்டிலை தேடத் தொடங்கினார். அப்போது ரயில் பயணிகளுக்கு டீ பரிமாறும் ஒரு போலீஸ்காரரும் அவரது கையில் தனது டீ கெட்டில் இருப்பதையும் கண்டு அவரை அணுகி மெதுவாக தனது டீ கெட்டிலை தன்னிடம் தருமாறு கேட்டார். அதற்கு அந்த போலீஸ்காரர், கவலைப்படாதப்பா, கொஞ்ச நேரத்துல தந்துடுறேன் என சொல்லிவிட்டு தொடர்ந்து பயணிகளுக்கு டீ பரிமாறினார். என்ன நடக்குது என தெரியாமல் விழித்து நின்றிருந்த டீ விற்பவரிடம் சிறிது நேரத்தில் டீ கெட்டிலை ஒப்படைத்த போலீஸ்காரர் அதுவரை தான் விற்ற டீக்கான பணத்தையும் அவரிடம் கொடுத்தார். முதலில் டீ விற்பவர் பணத்தை வாங்க தயங்கினார். ஆனால் அந்த போலீஸ்காரர் பணத்தை அவரது சட்டை பையில் வைத்துவிட்டு பின்னர் அவரை அன்புடன் ஆற தழுவிக்கொண்டார். சோர்ந்து போயிருந்த டீ விற்கும் தொழிலாளிக்கு பதிலாக டீ விற்று உதவிய போலீஸ்காரரின் செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர்.